ஓம் சாந்தி. நான் ஒரு நட்சத்திரத்தைப் போன்று இந்த சரீரத்தில் இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது ஆத்ம அபிமானி ஆவதற்காக இன்று தந்தை கொடுத்த அனைத்து ஸ்வமானங்களையும் புத்தியின் மூலமாக சிந்தனை செய்கின்றேன். நான் மனம், சொல், செயலில் மிக மிக குஷியாக இருக்கின்ற ஆத்மா. நான் அனைவரையும் குஷிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் வார்த்தையில் கவனம் வைக்கின்ற ஆத்மா. நான் தேவதையாக ஆகப் போகின்ற ஆத்மா. நான் நடத்தை மிகவும் ராயலாக இருக்கின்ற ஆத்மா. நான் என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையைப் போன்று அன்பானவனாக ஆகின்ற ஆத்மா. நான் இப்போது தங்கம் போன்று புத்தியுடையவனாக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் சுகதாமத்திற்கு அதிபதியாக இருந்த ஆத்மா. நான் இப்போது சுகதாமத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணனாக இருந்த ஆத்மா. நான் முழு உலகத்தின் மீது ஆட்சி புரிந்த ஆத்மா. காமம் மிகப்பெரிய எதிரியாகும்.
நான் அதன் மீது வெற்றி அடைவதால் உலகத்தை வென்றவராக ஆகின்ற ஆத்மா. நான் இல்லற மார்க்கத்தில் இருந்தாலும் தாமரை மலர் போன்று தூய்மையாக இருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது முள்ளிலிருந்து மலராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையில் இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக ராஜயோகத்தை கற்று ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நான் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்ற ஆத்மா. நான் இந்த கடைசி பிறவியில் தூய்மையாகி தூய்மையான உலகிற்கு அதிபதியாகின்ற ஆத்மா. நான் இப்பொழுது மீண்டும் 21 பிறவிகளுக்கு பூஜைக்குரியவனாக ஆகின்ற ஆத்மா. நான் நரனிலிருந்து நாராயணனாக ஆவதற்கான ஞானத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் மீண்டும் தந்தையின் மூலமாக மிக மிக உயர்ந்தவனாக ஆகின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு 5000 வருடங்களுக்கு பிறகும் படித்து கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது தெய்வீக சம்பிரதாயத்தினராக ஆகிக் கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் டபுள் அஹிம்சாவாதி ஆத்மா.
நான் ஒவ்வொரு விஷயத்திலும் கம்பீரத்தன்மையுடைய ஆத்மா. நான் ஞானத்தை பூம் பூம் என்று ஊதுகின்ற ஆத்மா. நான் ஞானத்தை கூறி எவரொருவரையும் உலகத்திற்கு அதிபதியாக ஆக்குகின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் மூலமாக எல்லா விருப்பங்களையும் பூர்த்தி செய்கின்ற ஆத்மா. இயற்கை அல்லது மாயாவின் மூலம் எத்தகைய சோதனைத்தால் வந்தாலும் சிறிதும் குழப்பமடையாமல் இருக்கின்ற ஆத்மா. எது நடந்தாலும் உள்ளிருந்து ஆஹா இனிமையான பாபா, ஆஹா என்ற சப்தத்தை வெளிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் சதா ஆடாத அசையாத ஸ்திதியில் இருக்கின்ற ஆத்மா. இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக எந்த ஒரு தவறு கூட ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் ஆத்மா என்ற நினைவை உறுதிப்படுத்துகின்ற ஆத்மா. நான் சரீரத்தை பார்க்காமல் ஒரு தந்தையின் பக்கம் கவனம் செலுத்துகின்ற ஆத்மா. இப்போது வானப்பிரஸ்த நிலையாகும். எனவே நான் சப்தத்திற்கு அப்பாற்பட்டு செல்வதற்கான முயற்சி செய்கின்ற ஆத்மா. உண்மை என்ற படகு ஆடும், அசையும், ஆனால் மூழ்கிவிடாது என்பதை நான் புத்தியில் வைத்திருக்கின்ற ஆத்மா.
நான் டிராமாவின் ஞானத்தின் மூலம் அசையாத ஸ்திதியை அமைத்துக் கொள்ளக்கூடிய இயற்கையை வென்ற, மாயாவை வென்ற ஆத்மா. நான் மகிழ்ச்சி தரும் செய்தியைச் சொல்லி மகிழ்ச்சியுற செய்யும் ஆத்மா. நான் சுய சிந்தனை, ஞான சிந்தனை, சுப சிந்தனையாளராவதற்கான சிந்தனை மட்டுமே செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமானங்களையும் சிந்தனை செய்து முழு நாளும் சமயத்திற்கு ஏற்ப காரியத்தில் பயன்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி. நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.